எந்த ஒரு டயட்டும் இல்லாமல், அதே நேரத்தில் எந்த ஒரு வாக்கிங்கும் போகாமல், கஷ்டமே இல்லாமல் ஒரு வாரத்துலேயே ஒரு கிலோ வரை குறையணுமா? அப்போ வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ட்ரிங்கை இதுக்கு வந்து சியா சீட்ஸும் லெமனும் இருந்தால் போதும். ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸ் போட்டுக்கலாம். சியா சீட்ஸ் போட்டதுக்கப்புறம் வெது வெதுப்பான ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா முழுமையாக சியா சீட்ஸ் வந்து ஊறி போயிருக்கும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா இந்த அளவுக்கு முழுமையாக ஊறி போயிருக்கு. இப்போ அரை லெமன் ஜூஸ் இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி லெமன் ஜூஸ் புளியறதுனால கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம வந்து தேன் ஊற்றிக்கலாம். தேன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றணும். நான் வந்து அரை டீஸ்பூன் வந்து காமிச்சிருக்கேன். ஆனால் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் ஊற்றிக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இதை குடிங்க.
கண்டிப்பாக எந்த ஒரு டயட்டும் இல்லாமல், அதே நேரத்தில் வாக்கிங் போகாமல், ரொம்பவே சிம்பிளாக இதை மட்டும் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு கிலோ வரையும் குறையும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.